கிரேத யுகத்துல மருதவாசினி அப்படின்ற ஒரு பெண் மருதவனம் என்ற காட்டில் வாழ்ந்து வந்திருக்கிறாள். அவ பார்க்க ரொம்ப அழகாகவும் ரொம்ப சிகப்பாகவும் வசீகரமாகவும் இருந்திருக்கா. அவளுக்கு தாய் தந்தை இல்லாத காரணத்தினால சூரிய பகவானையே தன்னோட தாய் தந்தையாக எண்ணிக்கொண்டு வாழ்ந்து வந்திருக்கிறாள். சூரிய தேவனுக்கு யமன் மற்றும் சனி பகவான் என்ற இரண்டு மகன்கள். அதில் முதல் மகனான யமனின் மனைவியின் பெயர் சமலாதேவி. இவருக்கு ஐயோ அப்படின்னு இன்னொரு பேரும் உண்டு. இவர் ஒரு முறை யமனிடம் சண்டை போட்டுக்கொண்டு பூலோகத்துல உள்ள மருதவாசினி வாழும் மருதவனத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்கள பார்த்த மருதவாசினி அவங்க யாரு என்ன அப்படின்ற முழு விவரத்தை கூட கேட்காம அவங்களுக்கு ஆறுதல் கூறி தான் வாழும் குடிலுக்கு அழைத்து சென்று தங்க வைத்து அவங்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்து கொடுத்து நல்லபடியா பார்த்துக்கிட்டா. இந்த நிலையில யமலோகத்துல யமதர்மன் தன்னோட மனைவியை பிரிந்து இருக்க முடியாம தன்னுடைய யம தூதர்களை அழைச்சு பூலோகத்துக்கு போயிட்டு என்னுடைய மனைவியை அழைத்து வாருங்கள் அப்படின்னு உத்தரவிடுறாரு. அதன்படி யமதூதர்கள் பூலோகத்திற்கு சென்று பல இடங்கள்ல சமலாதேவியை தேடி அலைந்து கடைசியா சமலாதேவி இருக்கும் இடத்தை கண்டுபிடிச்சு யமதூதர்கள் அவரை அழைத்து செல்வதற்காக அவர் இருந்த குடிலுக்குள் செல்வதற்கு முயற்சி செய்தனர். அப்போது அவர்களை பார்த்த மருதவாசினி பயந்து தன்னுடைய விருந்தாளிக்கு எந்தவித ஆபத்தும் வந்துவிடக்கூடாது அப்படின்னு எண்ணி அவர்களை தடுத்தாள். அப்போது அந்த யமதூதர்களுக்கு கோபம் வந்து அவளை கொடூரமாக வெட்டிவிட்டாங்க. மருதவாசினியின் உடலிலிருந்து ரத்தம் பீறிட்டு ஆறு போல ஓட அவளோட கூக்குரல் கேட்டு குடிலினுள் இருந்த சமலாதேவி வெளியே வந்து பார்த்து அழுகுறாங்க. சமலாதேவியோட அழுகுரலை கேட்டு யமதர்மன், சூரிய பகவான், சனி பகவான் அனைவரும் பூலோகத்துக்கு வர்றாங்க. அவர்களிடம் சமலாதேவி நடந்த அனைத்தையும் கூறி, இந்த காட்டுல தனியா அரவணைப்பு இல்லாமல் கவலையா இருந்த எனக்கு இந்த பெண் தான் அடைக்கலம் தந்து பாதுகாப்பாக வைத்திருந்தாள். அவளை உங்களோட இந்த யமதூதர்கள் கொன்றுட்டாங்க. இவங்களுக்கு திரும்ப உயிர் கொடுத்து வரமளித்தால்தான் திரும்ப உங்களோட யமலோகத்துக்கு வருவேன், அப்படின்னா இனி எப்பொழுதும் திரும்ப வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு யமதர்மன் சொல்றாரு, ஒரு உயிரை எடுக்கத்தான் எனக்கு உரிமை இருக்கு, திரும்ப உயிரை கொடுக்க அனுமதி இல்லை. வேணும்னா ஒன்னே ஒன்று பண்றேன், இவளோட இரத்த துளிகள்ல இருந்து மகத்துவம் வாய்ந்த marudhani மரமா மாத்துறேன் அப்படின்னு அருள் புரிகிறாரு. அப்பொழுது அந்த மரத்திடம் நடந்த அனைத்திற்கும் மன்னிப்பு கேட்டு, உனக்கு என்ன வரம் வேண்டுமோ நீ கேளு, அதை நான் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அந்த மருதவாசினி, நான் சூரிய பகவானைத்தான் என்னுடைய தாய் தந்தையாக நினைத்து கொண்டு வாழ்ந்து வந்தேன். அந்த வகையில நீங்களும் சனி பகவானும் எனக்கு சகோதரர்கள். பொதுவாக உங்களினாலும் உங்களின் தூதர்களினாலும் அனைவருக்கும் தீமைதான் நடக்குது. அதனால என்னுடைய மரத்தின் இலைகளை யார் அரைத்து பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு இறப்பே நேரக்கூடாது அப்படின்னு வரம் கேட்கிறாங்க. அதற்கு யமதர்மன், பிறப்பும் இறப்பும் உலக நியதி, அதனால் அதை மாற்ற முடியாது, நீ வேறு எதுவும் வர கேளு அப்படின்னு சொல்றாரு. அதற்கு மருதவாசினி, சரி, என்னுடைய இலையை பறித்து பயன்படுத்துபவர்களுக்கு 6 நாள் வரைக்கும் மரணம் நேரக்கூடாது அப்படின்ற வரத்தை கேட்குறாங்க.
அதற்கு யமனும் அந்த வரத்தை அளிக்கிறார். அதோட மட்டும் இல்லாம அடுத்த யுகத்திலிருந்து mahalakshmi உன்னிடம் வாசம் செய்வார்கள் அப்படின்ற இன்னொரு வரத்தையும் அளிக்கிறாங்க. மேலும் சனி பகவானும் உன்னை பயன்படுத்துபவர்களுக்கு என்னால் எந்த கெடுதலும் நேராது, என்னுடைய பார்வை அவர்களின் மீது விழாது அப்படின்னு வரம் அளிக்கிறாரு. இந்த marudhaniயை அரைத்து வைத்தால் 6 நாள் வரைக்கும் மட்டும் நல்ல கலரா தெரியும். அது ஏன் அப்படின்னா அந்த 6 நாளைக்கு நம்மளுக்கு எந்த கெடுதலும் நடக்காது அப்படின்னு நம்பப்படுது. marudhaniயோட விதைகளை சாம்பிராணியில நம்ம போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா யம தூதர்களோ மற்ற எந்த தீய சக்தியும் நெருங்காது. marudhaniயின் பூக்களை பறித்து தலையணைக்கு அடியில் வைத்து தூங்கினால் நிம்மதியான தூக்கம் வரும். mahalakshmi வாசம் செய்கிற இந்த marudhaniயை ஒரு சிலர் காலில் வைப்பாங்க. அது சரிதானா அப்படின்னா சரிதான். ஏன் அப்படின்னா சனி பகவான் பொதுவாக ஒருத்தரை காலில் இருந்து தான் பிடிப்பார். அதனால யார் ஒருத்தர் marudhaniயை அரைத்து காலில் போடுகிறாரோ அவருக்கு சனி பகவானால் எந்தவித தீமையும் நிகழாது அப்படின்னு சொல்லப்படுது.
mahalakshmi
தாயார் வாசம் செய்கிற இந்த marudhani செடியை நம்ம அனைவரும் நம்மளுடைய வீட்டில் வளர்த்து அதற்கான பயனை பெறுவோம்.